தைப்பூசம் அப்படின்றது வந்து ரெண்டு வகையான விரத முறை இருக்கு. ஃபர்ஸ்ட் வகை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த தைப்பூச நாள நாற்பத்தெட்டாவது நாளா கணக்கிட்டு ஒருத்தவங்க விரதம் இருப்பாங்க. எப்படின்னா, இப்ப இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா தைப்பூசம் வந்து நாற்பத்தெட்டாவது நாள். ஸோ விரதம் இருக்கிற முறை தான் நார்மலா வெஜிடேரியனா இருப்பாங்க. என்ன ஒண்ணு, காலையில எழுந்து குளிச்சுட்டு முருகருக்கு ஒரு தீபம் ஏத்தி வழிபாடு செய்வாங்க. இது முருகருக்கு வழிபாடு செய்யறது. இன்னொரு வகை வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒரு நாள், இருபத்தி ஒன்னாவது நாள் தைப்பூசம் வர மாதிரி விரதம் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள் ரொம்ப கடுமையா இருப்பாங்க. இதுதான் தைப்பூசம். என்னால உடம்பு முடியலங்க, இப்போ உள்ள டென்ஷனுக்கு முடியலன்னா அன்னைக்கு ஒரு நாள் கூட இருந்துக்கலாம். முருகான்னு கூப்பிட்டா ஓடி வர்றதுதான் அவரோட வேலை. எப்படி கூப்பிடுறீங்க அதுதான் அங்க முறை.